ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைப்பழம் இனிப்பு போண்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மைதா ஒரு கப் எடுத்துக்கலாம். மூணு செவ்வாழைப்பழம் கனிஞ்ச பழமாக எடுத்துக்கலாம். மூணு ஏலக்காய், அரை கப் சுகர். சுகரையும் ஏலக்காயும் ஒன்றா போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பவுட்ரு பண்ணதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு அதே மிக்சிலேயே வாழைப்பழத்தை துண்டு துண்டாக போட்டு நம்ம மிக்சிலேயே அடித்து எடுத்துக்கலாம். அதையும் சர்க்கரையிலேயே போ போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதோடவே நம்ம எடுத்து வச்ச மைதாவையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட பேக்கிங் ப சோடா வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உப்பு தேவை உப்பு வேணும்னா நம்ம ஒரு பிஞ்சு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கெட்டியான பதத்துக்கு வரட்டும். கெட்டியான பதம் வந்ததும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறம் கடாயை வச்சு சின்ன சின்ன உருண்டையாக போட்டு எடுத்துக்கலாம். மிதமான சூட்டில் வச்சு போட்டுக்கலாம். நல்லா வேகணும் உள்ள மாவு. நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். வாழைப்பழம் கழிஞ்சு போனால் கூட சில பேர்த்துக்கு பிடிக்காது, தூக்கி போட்டுருவாங்க. அதை இந்த மாதிரி போட்டு நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நல்லா டேஸ்ட்டான போண்டாவாக நமக்கு கிடைக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.